திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு உங்களுக்கு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. வாக்குறுதினா என்ன? சத்தியம் பண்ணாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினும் இன்னைக்கு துணை முதலமைச்சர் udhaynidhi stalin உம் உங்களுக்கு சத்தியம் பண்ணாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த சத்தியத்தெல்லாம் உங்களுக்கு நாங்கள் நிறைவேற்றுவோம். அதுல எத்தனை வாக்குறுதி கொடுத்தாங்க தெரியுமா? 505 வாக்குறுதிகள். இந்த புத்தகத்துல நான் போட்டிருக்கேன். அவங்க கொடுத்த 505 வாக்குறுதிகளும் இந்த புத்தகத்துல நான் போட்டிருக்கேன். அதுல எத்தனை தெரியுமா நிறைவேற்றிருக்கிறாங்க உங்களுக்கு? 66. 505ல நிறைவேற்றி இருக்கிறது வெறும் 66 வாக்குறுதிகள் மட்டும்தான் இந்த புத்தகத்துல நான் போட்டிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் இது யாரும் மறுக்கல, மறுக்க முடியாது அவங்களால. எல்லாமே எழுத்து மூலமா நான் போட்டிருக்கேன். அப்போ எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்றம் உங்களுக்கு செஞ்சிருக்கிறாங்க திமுக, எவ்வளவு பெரிய துரோகம் உங்களுக்கு செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம். நீங்க அதை நம்பி நீங்க ஓட்டு போட்டீங்க, இன்னைக்கு ஏமாத்துனாங்க, அது நம்பிக்கை துரோகம். 505 வாக்குறுதிகள் வெறும் 13 விழுக்காடு தான் உங்களுக்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறது திமுக. வெறும் 13 விழுக்காடு, 13 மார்க் தான் திமுக. 100 மார்க்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்கு? எவ்வளவு மார்க்? 13 மார்க். 13 மார்க்னா என்ன? பாஸா ஃபெயிலா? ஃபெயில். பாஸ் எடுக்கணும்னா எவ்வளவு மார்க் வாங்கணும்? 35 மார்க் வாங்கணும் பாஸ் பண்ணணும்னா. திமுக எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கு? வெறும் 13 மார்க் எடுத்து ஃபெயில் ஆயிடுச்சுமா. ஃபெயில் ஆயினா என்ன பண்ணணும்? வீட்டுக்கு அனுப்பணும்.